ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாடகி கமிலா கபெல்லா ஷான் மென்டிஸுடனான பிரேக்கப்பிற்கு பிறகு ஆஸ்டின் கெவிச்சுடன் டேட்டிங்கில் இருந்தார். கெவிச் அமெரிக்காவின் லாக்ஸ் கிளப் என்ற பிரீமியம் டேட்டிங் ஆப்பின் நிறுவனராக இருந்த நிலையில் இவர்களின் காதல் ரசிகர்களை அதிகமாக கவர்ந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டில் இவர்களின் காதல் மலர்ந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டில் தங்களுக்குள் பிரேக்கப் ஆகிவிட்டதாக இருவரும் கூட்டாக அறிவித்தனர். தாங்கள் தங்களது உறவை நண்பர்களாகவே தொடங்கியதாகவும் நண்பர்களாகவே பிரிந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் தங்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக செயல்பட்ட ரசிகர்களுக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர். பல சம்பவங்களில் அதிகப்படியான தன்னுடைய கருத்துக்களை மற்றும் உணர்வுகளை வெளிப்படையாக பேசுவதன் மூலம் கமிலா கபெல்லா சர்வதேச அளவில் பிரபலமானவர். தான் குழந்தைகளைப் போலவே இருக்க விரும்புவதாக முன்னதாக ஒரு பேட்டியில் அவர் கூறியிருந்தார். ஆனால் பொதுவெளியில் நீச்சல் உடையில்தான் வெளியில் வந்தபோது தான் ஸ்லிம்மாக தெரிவதற்காக தன்னுடைய மூச்சை இழுத்து பிடித்ததாகவும் அவர் குறைபட்டு கொண்டார். பிரபல அமெரிக்க பாடகி கமிலா கபெல்லோ தன்னுடைய யூனிக்கான வாய்ஸ் மூலம் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தவர். தன்னுடைய மனதில் படும் கருத்துக்களை வெளிப்படையாக மற்றும் அதிரடியாக பகிர்ந்து ஏராளமான விமர்சனங்களையும் சந்தித்து வருகிறார். கமிலா கபெல்லோ முன்னதாக ஷான் மென்டிஸுடன் டேட்டிங்கில் இருந்த கமிலா அவரை பிரேக்கப் செய்த நிலையில் 9 மாதங்களிலேயே டேட்டிங் ஆப்பின் சிஇஓவாக இருந்த கெவிச்சுடன் டேட்டிங் செய்தார். முன்னதாக மென்டிஸுடன் கடந்த 2019ஆம் ஆண்டில் துவங்கிய டேட்டிங்கை 2021ஆம் ஆண்டில் பிரேக்கப் செய்தார். இதை இருவரும் கூட்டாக அறிவித்தனர். இதனிடையே தற்போது கமிலா கபெல்லோ தன்னுடைய முந்தைய காதல் மற்றும் பிரிவுக்கு பிறகும் தனக்கு பிடித்ததால் தான் மென்டிஸுடன் உறவு கொண்டதாகவும் வெளிப்படையாக பேசியுள்ளார். பிரேக்கப்பிற்கு காதலரை பிடித்திருந்தால் அவர்களுடன் உறவு கொள்வதில் தவறில்லை என்றும் தற்போது தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டில் மென்டிஸுடன் தான் பிரேக்கப் செய்த போதிலும் 2023ஆம் ஆண்டில் 2 ஆண்டுகள் கழித்து அவருடன் உறவு கொண்டிருந்ததாகவும் தனக்கு அவருடன் இருந்தது பிடித்திருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாவது முறையும் மென்டிஸுடனான பிரேக்கப்பிற்கு தங்களுக்குள் பொருத்தமில்லாத பல விஷயங்கள் இருந்ததையே அவர் காரணமாக கூறியுள்ளார். தான் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வழியில் சென்று கொண்டிருந்த நிலையில் இந்த உறவை மீண்டும் தொடர தான் நினைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கட்டாயத்திற்காக இந்த உறவை தொடர தான் விரும்பவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதை உணர்வதற்கு இருவருக்குமே அதிகமான நேரங்கள் தேவைப்படவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். நண்பர்களாகவே பிரிந்த கமிலா மென்டிஸ் மென்டிஸுடனான பிரேக்கப் குறித்து இருவரும் கூட்டாகவே அறிவித்தனர். நண்பர்களாக தங்களுடைய பயணத்தை துவங்கிய நிலையில் நண்பர்களாகவே பிரிந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.